மட்டக்களப்பு நாவட்குடா மற்றும் களுவாஞ்சிக்குடியில் அமைந்திருக்கிற ஏபாய் சிட்டி அப்படின்னு சொல்ற இந்த ஷாப்ல 5000 ரூபாய்க்கு மேற்பட்ட எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே நீங்க அந்த பொருளினுடைய அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ள முடியும். இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ்ல சோஃபா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சோஃபா 91,700 ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா 45,850 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். யூனிக் பிராண்டினுடைய 32 இன்ச்சு டிவி 60,800 ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா 30,400 ரூபாய்க்கு உங்களுக்கு தேவையான பொருளை அந்த கடையில இருந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். 36,700 ரூபாய்க்கு டபுள் டோர் கபட் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா 18,350 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். 21,000க்கு கபட் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா 10,500 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். 22,900 ரூபாய்க்கு கபட் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா 11,450 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அபான்சனுடைய 10 வருட வாரண்டி இருக்கிற ஃப்ரிட்ஜ் 1,25,400 ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 62,700 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். எல்எம்ஜியினுடைய வாஷிங் மிஷின் 1,09,000 எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 54,500 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். பட்டர்ஃப்ளை பிராண்டினுடைய 500 what mixer grinder 21,000க்கு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 10,500 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். 10,900 ரூபாய் ஸ்டாண்ட் ஃபேன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 5,450 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். 69,000 ரூபாய் கபர்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 34,500 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். கிங் ஸ்டாரினுடைய மெட்ரஸை 14,000 ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 7,000 ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ள முடியும். அது மாத்திரம் இல்லாம ஏபாய் சிட்டில டிவி பிராண்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா Samsung, Panasonic, Aiwa, MX plus, Unique, Mitsu, Telesonic அப்படின்னு சொல்லி எல்லா பிராண்டுமே இருக்குது. வாஷிங் மிஷினை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இனோவெக்ஸ், மீடியா, சிங்கர், அபான்ஸ், எல்எம்ஜி அப்படின்னு சொல்ற பிராண்ட் எல்லாமே இருக்குது. ரெஃப்ரிஜரேட்டரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இனோவெக்ஸ், சிசில், சிங்கர், அபான்ஸ், எல்ஜி எல்லா பிராண்டுமே இருக்குது. மெட்ரஸை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஈஸி கம்ஃபர்ட், கிங் ஸ்டார், ஹேலிஸ் அப்படின்னு சொல்லி எல்லா பிராண்டுமே இருக்குது. மிக்சர் கிரைண்டரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பட்டர்ஃப்ளை, பஜாஜ், டெலிசோனிக், மிட்சு அப்படின்னு சொல்லி எல்லா பிராண்டுமே அங்க இருக்குது. அது மாத்திரம் இல்லாம உங்களோட வீட்டுக்கு தேவையான சகல விதமான தளபாடங்களையும் வீட்டு பொருட்களையும் வந்து நீங்க ஏபாய் சிட்டில கொள்வனவு செய்து கொள்ள முடியும். சோ இந்த அரிய வாய்ப்பை தவற விடாம 2024 டிசம்பர் 31ஆம் திகதிக்கு முதல் போய் இந்த ஆஃபரையும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ல fan, rice cooker, iron box, kettles, blender, mixer grinder, sandwich maker, oven அப்படின்னு சொல்லியும் wall clock, gas cooker, cookware sets, flask item, tea cup set, cup and saucer set, drink glasses, ice cream cups, beer mugs, wine glasses, sugar pots அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பொருட்களையுமே இங்க நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா பெட்டிக்லோ நாவட்குடா அப்படின்னு சொல்ற பிளேஸ்ல தான் இருக்கு. நாவட்குடாக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா காத்தாங்குடியில இருந்து வரும்போது டெக்னிக்கல் காலேஜ் தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும்போது உங்களோட ரைட் சைடுக்கு தான் இந்த ஏபாய் சிட்டி இருக்கும். அப்படி இல்லாட்டி பெட்டிக்லோ சைட்ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா லங்கா டைல்ஸ் அப்படியே அதை தாண்டி வரும்போது கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட லெஃப்ட் சைடுக்கு தான் இந்த ஏபாய் சிட்டி இருக்கும். ரெண்டு இடத்துலயுமே எப்படி வாரது அப்படின்னு சொல்ற வீடியோ ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு எட் பண்ணிருக்கேன். நீங்க கஷ்டப்பட்டு இடத்தை தேடி தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி. இவங்களோட பிரான்ச் பெட்டிக்லோல மட்டும் இல்ல, களுவாஞ்சிக்குடியிலையும் இருக்கு. களுவாஞ்சிக்குடி பிரான்ச்சுக்கு நீங்க பெட்டிக்லோ சைட்ல இருந்து போறீங்கன்னு சொன்னா காகில்ஸ் எக்ஸ்பிரஸ்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது உங்களோட லெஃப்ட் சைடுக்கு அவங்களோட ஏஆ பை சிட்டி ஷோரூம் வந்துரும்.
என் கல்முனை அக்கரைப்பத்து சைட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா களுவாஞ்சிக்குடி HNB பேங்க்ல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னு போகல உங்களோட ரைட் சைடுக்கு அவங்களோட ஏ பை சிட்டி வந்துரும். இந்த ஷாப்புக்குள்ள பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு தேவையான சில்வர் ஐட்டத்துல இருந்து கிட்ஸுக்கு தேவையான டாய்ஸ் ஐட்டத்துல இருந்து எல்லா விதமான ஐட்டமும் இங்க இருக்குது. முக்கியமா டாய்ஸ் ஐட்டத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா buy one get one free அப்படின்னு சொல்ற ஆஃபர் இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஒரு டாய்ஸ் எடுத்தாலுமே அதுக்கு இன்னும் சமானமா வந்து இன்னும் ஒரு டாய்ஸை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலும். என் வீட்டுக்கு தேவையான சில்வர் ஐட்டத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கரண்டி, பிஞ்ஞான், கோப்பை எல்லாமே நீங்க எடுத்துக்கொள்ளலும். அதுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம உங்களோட வீட்டுக்கு தேவையான அயன் பாக்ஸ்ல இருந்து, ஹீட்டர்ல இருந்து, அவன்ல இருந்து, டோஸ்டர்ல இருந்து, ரைஸ் குக்கர்ல இருந்து எக்கச்சக்கமான ஐட்டம் இந்த இடத்துல நீங்க பர்ச்சேசிங் பண்ணி கொள்ளலும். அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா 5000 ரூபாய்க்கு மேல வாங்கினீங்கன்னு சொன்னா அதுல அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்ல இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். வரப்போறது கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்றதுனால நீங்க டெக்கரேட்டிவ் லைட் யூஸ் பண்ணுவீங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா 550 ரூபாய்க்கு ஒரு டெக்கரேட்டிவ் லைட் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு டெக்கரேட்டிவ் லைட் உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னு சொன்னா என்ன தொண்டை வெடிச்சு காதால எல்லாம் ரத்தம் வரும். அந்த அளவுக்கு நான் கத்தி கத்தி இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். சோ நீங்க யோசிச்சுட்டு இருக்காம உடனடியா வந்து உங்களோட வீட்டுக்கு தேவையான தளபாடங்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துல நீங்க வாங்கலாம். உங்களோட வீடா இருந்தாலும் சரி, ஆபீஸா இருந்தாலும் சரி, ஒரு வீடை நீங்க புதுசா கட்டுறீங்களா இருந்தாலும் சரி, அதுல A to Z எல்லா விஷயமுமே இந்த ஷாப்ல நீங்க வாங்கி கொள்ளலும். அது எந்த ஷாப் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஏ பை சிட்டி தான். நீங்க இந்த ஷாப்புக்கு நேர்ல வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் வாங்கலும். அப்படி இல்லாட்டி இவங்க நம்பர்ஸ் போட்டிருக்கேன், அதுக்கு நீங்க கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல கூட இவங்க டெலிவரி பண்ணி வைப்பாங்க. அது மாத்திரம் இல்லாம நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கூட இவங்க கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி எந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேசுனீங்கன்னு சொன்னா நீங்க சர்ப்ரைஸ் யாருக்கு டெலிவரி பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்க அதை கொண்டு போய் அவங்க இடத்துக்கு சேர்த்துருவாங்க. சோ இந்த வரப்போற பண்டிகை காலத்துக்கு வந்து ஆஃபர்ல நீங்க பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னா ஏ பை சிட்டியை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன உங்களோட ஆஃபீஸுக்கு தேவையான கபர்ட் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான பொருள் வந்து அங்க இருக்குது. நீங்க அதை வந்து நேர்ல போய் பார்த்து கூட வாங்கி கொள்ளலும். சோ மறக்காதீங்க, டிசம்பர் 5ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து வெளியில இருக்கும். டிசம்பர் 25ஆம் தேதி மாத்திரம் இவங்களோட ஷாப் க்ளோஸ் பண்ணி இருப்பாங்க. மோர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா திரையில தர கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.